21 நாள் ஊற வைத்த கருவேப்பிலை செய்யும் அதிசயம். சொட்டை தலையில் கூட முடி வளருதே. முடி கொட்டுவது குறையும்னா ஃப்ரிட்ஜில் வைக்காத கருவேப்பிலையே கொஞ்சம் வேற மாதிரி உபயோகிச்சு பாருங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை எடுத்து ஒரு சின்ன கண்ணாடி டம்ளர் அளவு நீர்ல இரவு முழுக்க ஊற வைக்கணும். மறுநாள் காலையில அந்த நீரை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டணும். அந்த சூடான நீர்ல ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து குடிக்கணும். இப்படி 21 நாள் தொடர்ந்து குடிச்சா 10 நாள்லே முடி கொட்டுவது நின்னுடுமா. கருவேப்பிலை நம்ம முடிக்கே அல்ல, உடல் முழுக்க ரத்தம் சுத்தம் செய்ய தன்மை கொண்டிருக்கிறது. அதனால தலையில இருக்கிற ரோம வேர்கள் வலிமை பெறும். நெய் சேர்த்து குடிப்பதனால உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்பு சேரும். அதனால தலையில இருக்கிற வறட்சியும் குறையும். இப்படி குடிப்பது முடிவேர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுக்கும். மேலும் 21 நாட்களுக்கு பிறகு கொட்டிய முடியும் மீண்டும் வளர ஆரம்பிக்கும். கருவேப்பிலையில இருக்கிற இரும்பு, கால்சியம், ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் முடி வளர்ச்சியை தூண்டிவிடும். இது இயற்கையான டானிக்கா வேலை செய்யுது. ரோம வேர்கள் வலிமை பெற்று தலையொட்டி இருக்கிற சதை பகுதி சுறுசுறுப்பாகி புதிய முடி வளர்ச்சிக்கான வழிய இந்த கருவேப்பிலையும் நெய்யும் செய்யுது.